குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்பொழுது நவராத்திரி பூஜை மிக அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. பிரம்மோற்சவம் திருப்பதியிலே திருவேங்கடமுடையானுக்கு பிரம்மோற்சவம் பிரம்மோற்சவம் அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று வந்து கருட வாகனத்தில் கருட தரிசனம், கருட வாகனத்தில் பவனி. இப்பொழுது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம் தினம் ஒரு திருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது திருமலையிலே. இப்பொழுது நவராத்திரி பூஜையிலே சரஸ்வதி வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. சரஸ்வதி பூஜை வந்து புதன்கிழமை மாதப்பிறப்பும் அன்னைக்கே, அதற்கு மறாவது நாள் வந்து விஜயதசமி வியாழக்கிழமை சரஸ்வதி வழிபாடு. உங்களுக்கு புரியுதாங்க? சகல ஐஸ்வர்யங்களும் தரும், சகல ஐஸ்வர்யங்களும் தரும் சரஸ்வதி வழிபாடு. என்னென்ன இதுன்னு பார்க்கலாமா? சரஸ்வதி காயத்ரி. ஓம் மகாதேவிஷ வித்மகே பக் பிரம்ம பத்தின்ஷ தீமகி தன்னோ வாணி பிரஜோதயாத். ஓம் மகாதேவிஷ வித்மகே பிரம்ம பத்தின்ஷ தீமகி தன்னோ வாணி பிரஜோதயாத். அதற்கு பிறகு அறுபத்து நான்கு கலைகள், அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் ஆதாரமாக விளம்பு விளங்குபவர் சரஸ்வதி தேவி. அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்க நமக்கு இது பெருசாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு அருள் புரிபவள் சரஸ்வதி தாயார். என்னென்னு பார்க்கலாமா? அறுபத்தி ஆயக்கலைகள் அறுபத்து நான்கு. கண்ணு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அக்கர விளக்கணம், இலிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம், யோக சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், உருவ சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுர பாடனம், நாடகம், திருத்தம், சுத்தப்பிரமம், சத்தப்பிரமம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அத்திர பரீட்சை, கனக பரீட்சை, ரத் ரத பரீட்சை, கசப கச பரீட்சை, அவ பரீட்சை, இந்திரன பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கிரம லக்கணம், மல்யுத்தம், ஆகருடனம், உத் உச்சாடனம், வின் வித்துவேடனம், மதன மதன சாத்திரம், யோ மோகனம், வசீகரணம், ரா இராவாதம், காந்தர்வவாதம், பைபீலவாதம், கவத்துகவாதம், தாதுவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிரி அதிரிசி அதிரிசயம், இந்திரால இந்திரசாலம், மகேந்திரசாலம், அக்னிதம்பம், சலத்தம்பம், வாயுத்தம்பம், திட்டித்தம்பம், வாக்குத்தம்பம், சுக்கிலத்தம்பம், கண்ணலத்தம்பம், கட்கத்தம்பம், அவத் பிரயோ பிரயோகம். இந்த அறுபத்தி நான்கு கலைகள், ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குக்கும் ஆதாரமாக இருப்பவர் சரஸ்வதி தேவியார். சரஸ்வதி வழிபாட்டின் முக்கியத்துவம், சரஸ்வதி வழிபாட்டின் பயன் என்ன? வெள்ளை தாமரையிலே வீற்றிருக்கும் சரஸ்வதி தேய தேவியார். திருப்பாற்கடலிலிருந்து அமிர்த கலசத்துடன் வானுலக மருத்துவரான தன்வந்திரி பகவான் பிறகு சரஸ்வதி தோன்றினார். அவரை பிரம்மன் தன் மனைவியாக்கி கொண்டார். இந்திராணி தோன்றி இந்திரனுக்கு மனைவியார். மகாலட்சுமி தோன்றி திருமாலுக்கு மனைவியார். பிறகு அமுதத்தையே குறியாக கொண்ட அவர்கள் தன்வந்திரி பகவானின் கையில் இருந்து பிடுங்கிச் சென்றனர். திருமால் மோகினி என்னும் அழகான பெண் வேடம் கொண்டு அதை பறித்து கொண்டு தேவர்களுக்கு வணங்கினார். இவ்வாறு அமுதம் கடைந்தபோது தோன்றியவள்தான் சரஸ்வதி தேவியார். பிரம்மனுக்கு மனைவியானதால் பிராமிகி பிராமி என்ற பெயரை பெற்றாள். வாக்குக்கு அதிபதியாவதால் வாக்தேவி என்னும் பெயரை பெற்றாள். சரஸ்வதி தேவி வேதங்களின் தத்வஸ்ரூபிணி, சகலகலாவல்லி. நாம் சகலகலாவல்லி எனும் சகலகலாவல்லி மாலை நவராத்திரி ஒன்பது நாட்களின் முதல் வழிபாடு துர்க்கை, இரண்டாம் வழிபாடு மகாலட்சுமி, மூன்றாம் வழிபாடு சரஸ்வதி. இந்த மாதம் இந்த வருடம் சரஸ்வதி தேவிக்கு நான்கு நாட்கள், பதினோரு நாட்கள் மொத்தம் இருக்கிறது. சகலகலாவல்லி மாலை குமரகுரு சாமிகள் அருளி செய்த சகலகலாவல்லி மாலை. வெண்டாமரை கன்ற நின் பதம் தாங்க என் வெள்ளை யுள்ளத் தண்டாமரைக்குத் தகாது கொலோ சகம் எழுமணி எழுமளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்து ஆக உண்டாக்கு வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகல கலாவல்லியே. சகல கலாவல்லி மாலை படித்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரஸ்வதி அந்தாதி. ஆயக்கலைகள் அறுபத்து நான்கினும் ஏக உணர்விக்கும் என் நம்மை தூய உரும்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பாள் இங்கு வாராது இடர். படிக நிறமும் பகலச் செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனைவரும் அனைவரதும் அனைவரது மும்முதலா மும்துளால் மும்துதால் கல்லும் சொல்லாதோ கவி. சரஸ்வதி அந்தாதி. சரஸ்வதி வணக்கம். இப்படி சரஸ்வதியை துதிபாடிக் கொண்டிருக்கும் நாம் நான் முகன் நான் முகம் வணங்கும் தேவி. கலைகளை உன்னை போல் தரவல்லவர் யார்? நாளும் வணங்குவேன் சரஸ்வதி. கலைமகளின் இருப்பிடம். கலைமகள் வீற்றிருக்கும் இடம் வெண்தாமரை. கலைமகள் கலைமகள் உணர்த்திய வேதம் கலைமகள். இந்த புக்கிலெல்லாம் அவ்வளோ போட்டிருக்காங்க. கூத்தனூர் நாயகி, கூத்தனூர் சரஸ்வதி. நம்ம கூத்தனூர் சரஸ்வதி கோவிலில் போய் பேனா வச்சு எடுத்துகிட்டு வந்து பரீட்சையெல்லாம் எழுதி இது பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ கை ரொம்ப வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரஸ்வதி நமஸ்துப்யம், சரஸ்வதி சிந்தனை. ஐயோ அம்மா. இப்படி சரஸ்வதி தேவியரை நாம் வணங்கி நமது கலைகள் நம்மிடத்தில் சரஸ்வதி வந்துவிட்டால் நம்மை விட்டு நீங்கவே மாட்டார் சரஸ்வதி தேவி. இவர் சரஸ்வதி வழிபாடு, சரஸ்வதியின் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் சரஸ்வதியை வணங்குவோம், கலைவாணியை வணங்குவோம். கலைவாணியே மாணிக்க வினை தும்மாதேவி கலைவாணி செந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். கலைவாணி அருள்வாய் நீ நலம் தருவேணி அம்மா.
மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். கல்விக்கு அதிபதியானவள், அவளுக்கு வெண்தாமரை. அவ நம்ம ஒவ்வொரு குழந்தையுமே பேனாவை சரஸ்வதியில் வச்சு எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இப்போ சரஸ்வதி பூஜையில் புக்கு நோட்டுக்கு எல்லாமே சின்ன வயசுலலாம் போடுவோம். அந்த ஸ்லைடு எல்லாத்துக்குமே அது இப்போவும் போடுவோம். அதனால் எல்லாம் செய்யுங்க. வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி மூணு பட்டை போட்டு சரஸ்வதி பூஜை புதன்கிழமை, அதற்கு பிறகு விஜயதசமி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல். ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. சகலகலா வள்ளி மாலை, சகலகலா வள்ளி மாலை சரஸ்வதி அந்தாதி படியுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.